குழந்தைகள் அனைவரும்
மனைவி, மனைவிகள் இல்லை, அது என்ன கல்லு?
உங்கள் வாதத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
அப்புறம்
நான் கூறிய வார்த்தையை உங்கள் மனதை புண்படுத்தி இருக்கலாம்.
இருக்கலாம், புண் படிச்சிருச்சு.
அதுக்கு என்ன காரணம் கேளுங்க.
அப்புறம் மனைவிகள் நான் 50 விட பஸ்
ராமாயணத்தை எப்படி ராமன் ஏகபத்தினி வரதனாக வாழ்ந்தாரோ அதுபோல தாங்களும் ஏகப்பட்ட பத்தினிகளுக்கு வரதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்
அதான் தப்புங்க. ஏகப்பட்ட பத்தினா இப்போ நம்ம 7 8 பொண்டாட்டி வச்சிருந்தாங்களே இல்லையா அப்படின்னா ஆமாவா ஒண்ணுதான் பொண்டாட்டிலாம்.
இல்லையா? பின்ன அதைத்தாங்க நானும் சொல்றேன். உங்களுக்கு பொண்டாட்டி ஒண்ணுதான்.
அப்புறம் பப்பாட்டி இருக்காரு.
ஏங்க ஏன் தவறாக எண்ணுகிறீர்கள்?
அப்புறம்
ஹலோ,
தம்பியை வெளியே போயிட்டாங்க.
காரணம் என்னவென்றால், நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாக என்று அன்னிப்பால் தாழ்வாக.
ம் வாழ்க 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 வாழ்க.
அடுத்த வருடத்தை நீ கவனிச்சு பார்க்கணும்.
என்ன
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
ஆமா, ஏகம்னா ஒண்ணு, பலது
ஏகம்னா எத்தனை? அநேகம்னா பல. ஏகம்னா ஒண்ணுதானே?
ஒண்ணுதான்.
அப்ப ஏகப்பட்ட பொண்டாட்டி என்ன அர்த்தம்? ஒரே பொண்டாட்டி.
இதுக்கு இப்படியா அர்த்தம்?
ஏன் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா?
ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏற்றுக்கலாமா? அதனால உங்கள் அருமை பெருமையை இந்த உலகத்திற்கு தெரிவிப்பதற்காகவே அப்படியான வார்த்தையை நான் பிரயோகப்படுத்தினேன்.
சரி இருக்கட்டும் விட்றா.
நலமாக இருக்கிறீர்களா?
இருக்க இருக்க
தமிழர்களுடைய மாண்பு என்ன என்று தெரியுமா?
சரி.
வந்தாரை வரவேற்பது, வந்தாரை வாழ வைப்பது, அபச்சாரம் செய்தாலும் கூட
பண்டமிழ் நாட்டின் பண்பு நம்ம நாடு. அங்க நம்ம விபச்சாரம், நமச்சாரம்,
நமச்சாரமும் இது இல்லையா?
உபச்சாரம்.
உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா.
உபச்சாரம் என்றால் என்ன?
ஆ ஆ ஆ ஆ
வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள், உறங்குங்கள் என்று என்னை தாங்கள் வரவேற்க வேண்டும்.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
இது எனக்கு சரிண்ணே, அப்படியே அங்கே ஏத்திக்கங்க.
ஆமா, தம்பிக்கு அந்த பக்கம்.
ஆக அப்படி வரவேற்பது நம்ம தமிழுடைய மாண்பு.
அப்ப என்ன என்ன செய்யணும்,
ஒத்துக்கிறீ? என்ன செஞ்சிருக்கனா? என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன பண்ணணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விரும்பாமல் செய்ய வேண்டும்.
நான் அது ஒண்ணுதான் நான் செய்ய.
ஏன்?
ஏன் நான் வண்டியை போட்டுட்டு விழுந்தோம் மாமா.
ஆனா நாராயணா,
எவ்வளவு தைரியம் தான் முதல்ல குண்டி எழுவிட சொல்ற.
ஏன் செய்ய மாட்டீங்களா?
ஓ, குண்டி எழுவணுமா?
ஏன் பண்ண என்ன தப்புன்னு கேக்குறேன்.
சின்ன பிள்ளையா இருந்தா அப்புறம் செஞ்சே ரைட்டு.
அப்ப செஞ்சுக்கல, இப்ப ஏன் செய்ய மாட்டீங்க?
முதல்ல கலவு திரும்பியா திரும்ப முதல்ல குண்டி எங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
என்ன?
கலவு பற்றி அப்புறம் யோசிப்போம்.
ஓஹோ,
ரெண்டு ஒட்டாச்சியை வச்சுக்கிட்டு நீ பண்ற அக்கிரமா இல்லை என்னை மாதிரிலாம் கொஞ்சம் குண்டி பெரிய குண்டியா இருந்தா தான் நீ என்ன ஆட்டம் போடுவேன்.
அப்ப வாங்கன்னு சொல்ல மாட்டீங்க, வணக்கம் சொல்ல மாட்டீங்க.
அவ்வளவுதான் மரியாதை. வாங்கதான்.
இவன் நியாயமா கோபமும் ரோசமும் வர வேண்டியது எனக்கு.
எதுக்கு
என்ன எதுக்கா இத்தனை அப்படி என்ன சவிடால நிக்கிறது, சவிடால பேசுறது கூடாது.
சவுடா சவுடா சவுடா.
நல்லா நம்ம படம் எடுத்து ஆடுதுனே, நாக்கெல்லாம் பூச்சியெல்லாம் ஆடக்கூடாது, தப்பு.
நல்ல பாம்பு கடிச்சாத்தான் சாவாங்க. நாக்கலாம் வச்சு காதுக்குள்ள போனா ஆளா க்ளோஸ் பண்ணு.
இப்படி எல்லாம் பேச்சு என்று பேசவே கூடாது. நீங்க முதல்ல ஏன் பேசுற?
பேசுவேன் பேசுவையா?
எதுக்கு பேசுற?
சரக்கு இருக்கு.
அப்படி சரக்கு இருக்குல்ல, குடிச்சு நீங்க மல்லாகப்படுத்துக்க. உன்னை நான் வேணாங்கண்ணா.
அந்த பழக்கம் எனக்கு கிடையாது.
சத்தியமா இல்ல?
யாருக்கு இருக்கு
சரி விடு. அப்படி இருந்தா தப்பு இல்ல.
இப்ப கல்வி சரக்கு.
அறிவு என்னும் சரக்கு இருக்கலாம், தப்பு இல்ல.
ஆமா,
ஏதோ ஏதோ ரெண்டு கதை யாரோ சொல்லியிருப்பாங்க, நாலு ஏதோ ரெண்டு கதை கேட்டிருப்பீங்க. அப்படி இருக்க கூடாது. புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கிய என்ன தெரியும்?
என்ன வேணா பேசுறியா?
என்ன தெரியும்?
வாயா, என்ன வேணும்?
என்ன தெரியும்?
ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், சைவ சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கிழக்கு, 18 மேற்கிழக்கு, நாகரியா, நான்மணி கிழவி, இன்னும் என்ன வேணும்?
ஏய் ஏய் ஏய், இப்படி இருக்குன்னு தெரியும். இதுல உனக்கு என்ன தெரியும்?
எதை தொட்டினாலும் பேசுவேன். பேசுறேன்னா சுட்டு விடு.
ஐயா, அப்படி எல்லாம் ஒரு கோமாளிக்கிட்ட சரிக்கு சமமா பேச வேண்டிய விவரம் தேவையில்லை. நீ வள்ளி, ஏய்
கோமாளியா இல்லையான்னு பேசல, அறிவாளியா இல்லையா?
வள்ளிய குடியா.
வண்டியெல்லாம் வராது, பின்னாடி நிக்குது. வாயா, முதல்ல என்னைய சமாளிச்சு போயா.
வண்டி வராதா?
ஆமா,
வண்டி இல்லப்பா, வள்ளி வள்ளி வள்ளியை குட்டியானே.
வராது வராது.
ஏன் வராது?
முதல்ல என்னை தப்பிச்சு போயா.
உனக்கு எப்படி சரிக்கு சமமா பேச முடியும்?
அரைக்கு சமமா பேசுறதுக்கு கோமாளியா ஆள்ரவுண்டா பொட்டியா நான் பார்க்கக்கூடாது. அறிவு இருக்கான்னு பார்க்கணும்.
அறிவு இருந்தா போதுமா?
பேசுங்க பாப்பா.
முதல்ல உனக்கு நான் சோதனை வைக்கிறேன். அந்த சோதனை நீ ஜெயிச்சீன்னா உன்ட புராணம் பேசலாமா வேணாமான்னு நான் பாத்துக்கிறேன்.
ரைட்டு.
உன் இடம் என்ன இடம்?
எது?
இந்த இடம்.
வேள்விமலை சாரல்.
முதல்ல தன் இடத்தை பற்றி அறியாதவன் வேற ஆயிரம் விஷயம் தெரிஞ்சு என்னையா பிரயோஜனம்? இடத்தின் பெயர் என்னவென்று சொன்னீர்கள்.
வேள்விமலை சாரல்.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த ஒரு கேள்வி நீ தெரிவிட்டு ஓடல, பேர மாத்திக்கிறேன். வேலிமலை சாரலுக்கு ஏன் தெரியுமா வேலிமலை சாரல்?
தங்களை போன்ற முனிவர்கள் இங்கு வந்து யாகம் செய்த காரணத்தினால யாகத்துக்கு மறுபெயர் வேள்வி. அதனால் வேள்வி செய்த மலை வேள்வி மலை.
ஏய், நான் என்ன கேள்வி கேட்டே முடிக்கலையா?
அதுல தானே
நீ இவ்வளவு சவடான, ஏன் எவ்வளவு பெரிய விஷயத்தை இவ்வளவு சவடான சொல்லி முடிச்சுட்ட?
அடிச்சேன்னு சொல்லத்தான் செய்வியா?
ஆனாலும் உண்மையில உன்னை மனதார பாராட்டையா?
பரவாயில்ல.
ஏய், ஏன்னா இது மிகப்பெரிய விளக்கம். ஆனா சரியாக முனிவர்கள் வந்து யாகம் என்ற வேள்வியை செய்ததால் இடத்துக்கு பேர் என்ன?
வேள்வி மலை சாரல்
அப்படித்தானே? ஏனென்றால் கேட்பது என்னுடைய கடமை.
சொல்வது என் கடமை.
அப்ப நான் கேட்டா சொல்லுவீங்களா?
சொல்லுவேன்.
சத்தியமா? அப்ப சொல்லுங்க பாப்போம். ஏன் வேலிமலைக்கு வேலிமலை சாரல் என்ற பெயர் வைத்தார்கள்? சொல்லியா?
தங்களை போன்ற முனிவர்கள் இங்க வந்து யாகம் யாகம் அந்த யாகம் செஞ்சதுனால யாகத்துக்கு மறுபெயர் வேள்வி.
யாகம் வேள்வி
அதனால வேள்வி செய்த மலை வேள்வி மலை.
அப்படித்தானே? இதுக்கு எதுக்கு சிரமப்படணும்?
கிளம்புனாங்க
33 கோடி தேவர்களும் 48,000 சிவார்களும் வேற எங்கேயுமா போனாங்க?
போல
இங்க வந்தாங்க. என்ன செஞ்சாங்க?
யாகம் வேள்வி வேள்வி மலை
யாகத்தில் வருவீர்கள் வேள்வி பண்ணவன அப்படித்தானையா? ஏனென்றால் கேட்பது என் கடமை.
சொல்றது என் வேலை.
அப்ப நான் கேட்டா சொல்லுவீங்களா?
சொல்லு.
சொல்லுங்க. ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்ற பெயர் வைத்தார்கள்?
முதல்ல நீ லூசா நான் லூசான்னு தெரியணும்.
நீ லூசா நான் லூசாவா?
ஏன் எத்தனை வருஷம் ஏன் பார்த்த கேள்விய நான் சொல்லிட்டு ஓயாம அதே இருந்தா அவசியம் இல்லை, முடியாது.
எத்தனை மட்டமா? ஏய், 1000 தடவை கேட்பேன், சொல்லிட்டே ஆகணும்.
ஒரு தடவை தான் பதில் சொல்லுவேன்.
இப்பவும் சொல்றேன், இந்த சட்டம் நம்மளால குறைச்சுக்க முதல்ல.
ஆனா சின்ன வம்பா இருக்கு. சவடல் பண்ண படிச்சேன், சவடல் பண்ண
என்ன படிச்ச படிச்ச என்ன படிச்ச? புராணம் படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கியா? புராணம். புராணம்.
ஆமையா இருந்தாலும் கராணம் தான் சொன்னேன்.
சரி, புராணம் எத்தனை?
எத்தனை இருக்கோ அத்தனை.
இதுக்கு இது பதில் இல்லையப்பா.
எதுவும் தான் பதில்.
எப்படி
எத்தனை இருக்கோ அத்தனை உண்மை தானே?
எத்தனை காத்தம் சொல்லி முடிச்சா 84 இருந்தா கூட அது எத்தனை காத்தம்னா அது 84 தான் குறிக்கும்.
அப்புறம் என்ன அதில் இருக்கு.
ஆனா எண்ணிக்கை இருக்கிறதா அல்லவா? 18 புராணங்கள் நான் படிச்சிருக்கேன்.
இந்த ஊருக்கே தெரியுமா 12 புராணம்? எங்களுக்கு தான் தெரியும். அது தெரியும் தெரியுமா?
18 புராணமா பேரு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, 18 புராணங்களின் பெயர்கள்.
18 அவ்வளோதான். ஒன்று விட்டுல இல்லை. 18.
படிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ
பேசுவோமா? பேசுனா தானே யாரு படிச்சிருக்கா யாரு படிக்கிறது தெரியும்.
தெரிஞ்சோ இப்போ
பேசுமா? பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், பத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மணிக கைவத்த புராணம், அக்கனி புராணம், வாயு புராணம், கந்த புராணம், கந்த புராணம்.
பெருக்கா குடியா காமிச்சிட்டு மறுபடியும் கழுவிடணுமா?
ஏய்,
இல்லை ஓசை மாட்டுப்பா.
அப்படி நான் நிக்கிறேன்னா நீ என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்?
குடியா கழுவணுமா?
நான் சொன்ன புராணத்தின் பெயர்களை தாங்கள் கூற வேண்டும்.
இப்போ நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன?
இப்போ என்ன சொன்னேன்? 18 புராணம் பேர்.
இப்ப நான் சொன்னேனே 18 புராணம்,
நான் தான் சொன்னேன். காது கேட்குதா இல்லையா?
நீ சொன்னியா?
அவரா நான் தானே சொல்லிட்டு வந்தேன்.
நீ எங்க சொன்ன? நான் சொன்னேன், நான் சொன்னேன், நெஞ்சடக்க நான் சொன்னேன்.
நானுமே நான் சொன்னையா? அப்புறம் நான் குஞ்சு அடைக்கா சொன்னேன். நான் சொல்லிட்டு வர்றேன்.
நான் கவனிக்கிறேங்க.
ஆமா, இப்போ அங்கிருந்து பராக் பார்த்துட்டு இருந்தா
பராக்கு பாக்குறேன், ஆக்ரோஷமா அங்க திரும்பினேன்.
ஆக்ரோஷம் மூக்ரோஷம் சொல்லும்போது கவனிக்கணும்.
சரி போங்க, அதுதான் பிரச்சனை.
எங்கள்கிட்ட வந்துட்டு சொல்றா.
என்னைய பாரு, இப்படி திரும்பு. உன்னைய பார்க்கணா சொல்லுமா? வா. பிரம்மபுராணம், பத்மபுராணம், பவிஷ்யபுராணம்.
ஏன் நிக்கிற?
என்ன முக்கிற?
ஏன் நக்கிற? நிக்கிற நிக்காம போய் போயா?
ஏய், நான் தான் சொல்றேன்ப்பா, சொல்லு.
நான் சொல்லிட்டா பாருங்க.
பிரம்மபுராணம்.
சொல்லி தொலையா படிச்சிருக்கியா இல்லையா?
ஏய்,
ஏன் என்ன போட்டு ஓட்டை பண்றீங்க?
உபத்திரிய மாட்டேனா? படிச்ச நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லிக்கிறேன் சொல்லி தொலையா.
நானா? சரி, நீ திங்க வரல, அதனால உன்னை விட்டுறேன். சொல்லு. பிரம்மபுராணம், பத்மபுராணம்.
ஏன்
மோராடே பாரு, தெரியும். ஏய், கோபம் எனக்கு வரணும், உனக்கே வருது.
எனக்கு தான் வரேன். நான் மனுஷன். எனக்கு நான் ரோசம் இல்லாம இருக்காங்க.
ரோசா, நீ அதுக்கப்புறம் வேற என்ன சொல்ல வந்தியே, மரியாதை கெட்டு போயிடும்.
ரோசம் இல்லாம ஆளுங்க இருக்காங்க. அது அது தனியாக வருவாங்க. எடுப்போம்.
படித்து நான் கோபம் முடிக்கிறேன்.
நாங்களும் படிச்சிருக்கா
சரி, இப்படியா புராணம் வேணாமியா?
மூச்சு வாங்குது.
ஏய், சொன்ன எனக்கு வாங்குது, உனக்கு என்ன இதுக்கு வாங்குது?
நானும் தான் சொன்ன பிறகு
புராணம் வேணாம் எனக்கு.
வேணாம், எனக்கு தெரியும்.
ஏய், அது வேணாம், நான் வேற எது பேச போறேன். இதிகாசங்கள். என்ன சிரிக்கிற? ஏய், இதிகாசங்கள்.
வித்தியாசம் இதிகோசம் இல்ல சரியா சாவல.
ரெண்டு ஒண்ணு தொடு,
எதுக்கு
சும்மா தொடு, காரணமா தான். ஏய், இதுக்கு என்னப்பா அவளை யோசிக்கிற?
மண்டு கருப்புற
ரெண்டு பேர் என்ன செய்ய போறாரு?
உனக்கு நெல்
ஏய், என்ன நான் செய்வினை அமைக்க கூப்பிட்டுருக்கேன், சும்மா தொடியா.
இங்கி பிங்கி பாங்கி.
ஏய் தொடியா. தாங்கள் தேர்ந்தெடுத்தது ராமாயணத்தை.
ஏ நான் எப்ப இல்லையா?
நான் பேச போவது ராமாயணத்தை பற்றி.
நான் எப்ப திறந்திருந்தேன்
இது மகாபாரதம், இது ராமாயணம் தானே.
சொல்றியா நீ? இது ஆள் காட்டுறது பாம்பு.
பயமா இருக்கா?
எதுக்கு பயப்படணும்?
இதுக்கப்புறம் என்ன பயங்கரமா இருக்கும்.
பாப்போம்.
பயமா இல்லைன்னா அப்புறம் பேச வேண்டியதானே.
சரி வாயா.
ராமாயணம் இரண்டு உண்டா?
ஆமாங்க. ஒன்று
ராமாயணமும் மகாபாரதமும் படித்திருக்கிறீர்கள் தானே? ராமாயணத்தை எழுதியது யார்?
எந்த மொழியில?
என்ன ஒண்ணு சொல்ல சொல்லுவியோ?
அப்படி இல்லை, நான் இதை சொன்னா அப்புறம் இதுல அதுவும் பெரிய.
சரி, தமிழே சொல்லு.
முதல்ல எழுதுனவன் மீகி.
மீகின்னு ஒரு பேர் இல்லையே.
அவன் தான் இவர் இருக்கியா என்ன பண்ண மீகிதான்.
மீகின்னு பேரே இல்லையா? மாட்டிக்கிட்டியா? மீகின்னு பேரே கிடையாது. அது வால்மீகி.
அதைத்தான் சுருக்கமா சொன்னேன். படிச்ச அளவுக்கு புரியும் நான் சொல்றது.
வால்மீகியே சுருக்கதே, நீ அதையும் சுருக்கிறியா?
இப்போ மாதவன் மாதவ மாதம் தான் கூப்பிட்றேன், மாதவனா கூப்பிட்றேன்.
நன்றாக எனக்கு புரிந்தது.
அது மாதிரி தான் வால்மீகி மீகி.
நீ ரொம்ப பேசுறீங்க. இந்த விளக்கமே கேட்டாங்க. விடு. சரி, தமிழாக்கம் செய்தது யாரு?
அது நம்ம வேலை தமிழ் பசங்க
நம்ம பயிர்கள் தான் யாரு? எங்க பிரகாசம் வந்து எங்க துராஜப்பாவா?
ரெண்டு பேரும் படிப்பறிவு இல்லை.
எம்ஏ முடிச்சிருக்காரு அவரு.
என் காலேஜ் பக்கமே போகல, ஆனால் எம்ஏ முடிச்சோம் இல்லையா?
டுட்டோரியல். சரி, நீங்க அதெல்லாம் பேசுறது. ரெண்டு பேரும் யாரு? ரெண்டு பேரு
கம்பியே ஒட்ட குத்தேன்.
கம்பே ஒட்டக்குத்த இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. கம்பர் ஒட்டக்கூத்தர்
எதுக்கே டர்ரு புருட்டு இருக்கேன்?
பெரிய ஆளுகையா?
இருக்கட்டும், நானும் வேணாம்னு சொல்றேன். நாங்கள் எங்க அப்பா முருகன் சிவனையும் அப்படித்தான் கூப்பிடுவோம். வாடா முருகா, டே அப்பா டே கையா வாடான்னு தான் கூப்பிடுறேன். எனக்கு பேர் என்ன பெரிய ஆளு?
சரி விடு, தமிழர்கள் தானே, ஒரு உரிமையோடு சொல்றது.
அவ்வளோ
ஒட்டக்குத்திரம் கம்பரம் இயற்றியது ராமாயணத்தை பற்றி தெரியும்.
நம்ம வேலைதான்.
ஒட்டக்கூத்தர் படிச்சிருக்கியா?
என்ன அப்படி சொல்லிட்டேன்?
ஒட்டக்கூத்தர் ஏய், ராமாயணம் படிச்சிருக்கியா?